Nithyanandam. நான் நித்ய சாம்பு ஆனந்தா, காசி கைலாசாலேருந்து பரமசிவா சேனா ப்ரோக்ராம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்று கிருஷ்ண ஜெயந்தி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கிருஷ்ண ஜெயந்தினா எப்படி இருக்கும்னு, ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். எங்களுக்கு கைலாசா காசிலேருந்து எங்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைச்சதுன்னா, சுவாமியை வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சிறிய வாய்ப்பு கிடைத்தது. இது பாருங்களேன், கிருஷ்ண ஜெயந்திக்கு சுவாமியை எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கோம். நானும் காசிநாதா அம்மாவும் சேர்ந்து வந்து இந்த அலங்காரத்தை செஞ்சோம். என்ன இந்த காசிக்கு வர்றதே பெரிய விஷயம். இங்க வந்து கைலாசா காசியில வந்து இந்த மாதிரி ஒரு கரை சேவா செய்தது அதை விட பெரிதா நான் நினைக்கிறேன். இது பெரிய அனுபவமா இருக்கு. என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. முதல்ல காசிக்கு வந்து 26 நாளுக்கு நாங்க தங்க போறோம்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது வந்து வாய்ப்பை கொடுத்துருக்காரு இல்லையா சுவாமி, அதுக்கு மிக்க நன்றி. இங்க வந்து சுவாமிக்கு வந்து கிருஷ்ண அலங்காரம் செய்திருக்கோம் பாருங்க. அலங்காரம் பெரிய அளவுக்கு எனக்கு செய்ய தெரியாது, ஆனாலும் டச் பண்ணி ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த அலங்காரம் பண்ணி இருக்கிறோம். மிக்க நன்றி சாமிஜி, உங்களுக்கு மிக்க நன்றி. எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சாமிஜி.